இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது என்றால், அடுத்தவர்களுடைய மானம் மரியாதை இந்த விஷயத்துல ஒரு மனிதன் கை வைக்கிறது என்பது எவ்வளவு நெத்திய சஜிதால வைத்தாலும் சரி, எவ்வளவு சுன்னத்தா நோன்பு பிடிச்சாலும் சரி, நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஹுகூக்குல்லாஹ் எவ்வளவு அதிகம் செஞ்சாலும் நன்மை கிடைக்கும். ஆனா அதையெல்லாம் தரமட்டமாக்குறது, நன்மை செய்யறது பெரிய விஷயம் இல்ல. சுபஹானல்லாஹ், நன்மை அல்ஹம்துலில்லாஹ் லேசாக்கி வச்சிருக்கிறான் அல்லாஹ். நன்மை செய்யறது பெரிய விஷயம் இல்ல, அதை மௌத்து வரை அந்த நன்மையை பாதுகாக்கிறது பெரிய விஷயம். நன்மையை பாதுகாக்கணும். நன்மையை பாதுகாக்காம பேணுதல் இல்லாமல் வாழ்ந்தால் நன்மை செய்வாரு, இங்கால செய்வாரு, அங்கால கொடுத்துக்கிட்டே இருப்பார், இங்கால செய்வார், அங்கால கொடுத்துக்கிட்டே இருப்பார். அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அடுத்தவருடைய மானம் மரியாதை, குல்லுல் முஸ்லிம் அலல் முஸ்லிமி ஹராமுன் தமுஹு வ மாலுஹு வ இர்து. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அடுத்த முஸ்லிமினுடைய மானம் உதிரம், அவனுடைய மானம் மரியாதை உதிரம் இதெல்லாம் ஹராம். ஹராமுன் தமுஹு, அவனுடைய இரத்தம், அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய மான மரியாதை எல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கு, தடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தவனுடைய மானத்துக்குள்ள நம்ம கை வைக்க இயலாது, அடுத்தவனுடைய மரியாதையில கை வைக்க இயலாது.